நம்ம இந்த வீடியோ பதிவில் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாடு நடைபெற்ற இடம் எது? இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாடு நடைபெற்ற இடம் மும்பை, கல்கத்தா, சென்னை, டெல்லி. இரண்டாவது மாநாடு பார்த்திங்கன்னா கல்கத்தாவில் நடைபெற்றது. அடுத்த கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டத்தில் பங்கேற்றவர்களின் எண்ணிக்கை. இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் கூட்டத்தில் பங்கேற்றவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு, ஆப்ஷன் டூ எழுபத்தி ரெண்டு, ஆப்ஷன் த்ரீ எழுபத்தி நாலு, எழுபத்தி ஒன்று. எழுபத்தி இரண்டு ஆன்சர். இந்தியா ஒரு தேசம் என்ற நூலை எழுதியவர்? இந்தியா ஒரு தேசம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா ஆப்ஷன் ஆப்ஷனில் பாருங்க P Thyagarayar, V V Subramaniam, Aurobindo Ghosh, Annie Besant. Annie Besant. அடுத்த கொஸ்டின், விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது என்ற நூலை எழுதியவர்? ஆப்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க? P P Wadia, C P Ramasamy, C Natesanar, Annie Besant. Answer Annie Besant. Ravi நதிக்கரையில் நேரு சுதந்திரத்தை அறிவிக்கும் விதமாக கொடியேற்றிய ஆண்டு? ஆப்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்த கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சௌரி சௌரா நிகழ்வில் கொல்லப்பட்ட வீரர்களின் எண்ணிக்கை. ஆப்ஷனில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து.
ஆன்சர் இருபத்தி ரெண்டு. ராஜாஜி தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்த ஆண்டு? சுதந்திரத்துக்கு முன்பு பார்த்திங்கன்னா ராஜாஜி தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்த ஆண்டு எப்படின்னா ஆப்ஷனில் முப்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு, நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து. ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி? ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ராணி லட்சுமிபாய், ரா ருக்மணி லட்சுமிபதி, ராணி மங்கம்மாள், வேலு நாச்சியார். ஆன்சர் ருக்மணி லட்சுமிபதி. அடுத்தது, தீன் இலாஹி என்ற மதத்தை உருவாக்கியவர் யார்? ஆப்ஷனில் பாபர், அக்பர், ஹுமாயூன், ஹர்ஷர். ஆன்சர் அக்பர். முரண்பாடுகளின் மொத்த உருவம் என அழைக்கப்படுவர் யார்? ஆப்ஷனில் ஹுமாயூன், பாபர், முகமது பின் துக்ளக், அடுத்தது ஜஹாங்கீர். யாருன்னா முகமது பின் துக்ளக். ஒரு டென் கொஷின்ஸு அடுத்தடுத்து பார்க்கலாம். நன்றி.